வணக்கம் நண்பர்களே. ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என் மனைவி கூட என்னால் ஒன்று சேரவே முடியல. இதனால் எனக்கும் என் மனைவிக்கும் அதிகப்படியான பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபடவே முடியலைங்க. அதிகப்படியான சுய இன்பம் சின்ன வயசில் அதிகமாக பண்ணதுனால இப்போ எனக்கு அந்த பாதிப்பு வந்து காட்டுதுங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே விருப்பத்தன்மை வரவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த முத்து ப்ளஸ் மரகத மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மணிக்கணக்கில் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே வெளியேறவே வெளியேறாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விருப்பத்தன்மையே சுத்தமாக இல்லை, ஜீரோ பர்சன்டில் இருக்குது, கொஞ்சம் கூட உணர்வுகள்ன்றதே கிடையாதுங்க. என் மனைவி நான் அம்மனமாக பார்த்தா கூட எனக்கு வந்து விருப்பத்தன்மைன்றதே கொஞ்சம் கூட வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்டீங்கன்னா போதும். சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். வேறு லெவலில் இந்த ஒரு மூலிகை மருந்தை சாப்பிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாலுலேருந்து அஞ்சு தடவை உடலுறவில் ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது வயதானவர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான அருமருந்துங்க. இந்த மருந்து வயதானவர்களுக்கு அஞ்சு தடவை நாலு தடவை உடலுறவில் ஈடுபடலாம்னா வயசு பசங்களுக்குலாம் சொல்லவே தேவையில்லைங்க. இந்த மருந்து சாப்பிட்டுட்டா போதும், அன்றைக்கி ஃபுல்லாக கடப்பாறை மாதிரி அப்படியே ஆண் உறுப்பு நில்றது நில்தபடியாக இருக்கும். விந்து வெளியேறிட்டாலுமே வந்து ஆண் உறுப்பு துவண்டு போகாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் வேறு லெவலில் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து இரநூத்தி நாற்பத்தி எட்டு வகையான சஞ்சீவி வேர்களை கொண்டு தயாரிக்கக்கூடிய அற்புதமான அருமருந்துங்க. எங்கள் முன்னோர்கள் ராஜா காலத்துலேருந்து இன்றளவில் வந்து இந்த மூலிகை மருந்தை தயாரித்து விற்றுட்ருக்கோம். இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுனால நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும், விருப்பத்தன்மை கூடிய டைமிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு ஆண் உறுப்பு சின்னதாகிடுச்சு, குட்டி ஆயிடுச்சு, சுருங்கிடுச்சு அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தும் போது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்டை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நூறே நூறு பேக் மட்டும்தான் ஆஃபர் இன்றைக்கி வந்து கொடுக்குறோம், இன்றைக்கி நாளைக்கும். அதனால் வந்து இன்றைக்கி ஒரு நூறு பேக்கு, நாளைக்கு ஒரு நூறு பேக் டிஸ்கவுண்ட்டில் தரப்போகிறோம். அதனால் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு.